ஹாய் நண்பா.
ஹாய்.
இன்னைக்கு வந்து விருத்தாச்சலத்தில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யுது. ஆமாம், உண்மைதாங்க.
ஆமா.
செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ம்.
செம்ம இடி இடிக்குதா? கேக்குதா உனக்கு?
கேக்குது கேக்குது, எனக்கு கேக்குது, நல்லா கேக்குது.
கேக்குதா? ஆ, செம்மையாக இடி இடிச்சிட்டு இருக்குங்க.
ம்.
பட்டார் பட்டார்னு இடிக்குது.
ஆமா.
உங்கள் ஊர்லேயும் மழை பெஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். முக்கியமாக எனக்கு பொடுகு இருக்குன்ட்டு ஒரு ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணேன்.
ம். ம்.
அது பொடுகெல்லாம் நீக்கணும் பார்த்தா முடியை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிடுச்சு.
ம்.
இதோ பாருங்க,
அதுக்குதான் நான் ஷாம்பே போடுறதில்ல, சேக்கா போடுறேன்.
ஏய் மின்னல் அடிக்குது. ஆ, என்ன போடுற?
ம். சேகா.
சீகாவா? சீகாவா போடுற?
சேகா தான். செம்மையா இடி இடிக்குது மாமா.
ஆமாம் ஆமாம்.
வாங்க உள்ள போயிடலாம்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த ஷாம்புல போட்டு குளிக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதுதாங்க நல்லது.
ஆமா, சேகால தான் போட்டு குடிக்கணும்.
ஏன்னா ஆ ஷேகா போட்டு குளிக்கலாம், நல்லதுதான், தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனால் என்ன, பொடுகை தான் நீக்கணும்னு பார்த்தா முடியவே நீக்கிடுச்சு. நல்ல ஒரு ஷாம்பு தான் அது. யாராவது சொட்டையாகணும்னா ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுங்க.
ம். ம்.
நம்ம ஊரில் செம மழை பெஞ்சிட்டு இருக்குங்க, செம்மையா பெய்யுது.
ஆமா, மணி நாலு தான் ஆகுது.
என் பையன் ஏய் கிருத்திசா அங்கேருந்து வராம நாட்டுக்கு.
ஏய் விடாதடா வெளில.
ஆஹா, வெளில விடாரா, வெளில விடாரா, மழை பெய்யுது, மழை இடி இடிக்குது,
ஏய் உள்ள போ, இடி இடிக்குது, உள்ள போ.
செம்மையா இடி இடிச்சிட்டு இருக்குங்க. என் பையன் அங்கேருந்து உடையாடுறான், இடி இடிக்குதுன்னு பயந்துட்டு வரான். மழை பெய்யுது இல்லை, அப்புறம் உடையாந்தா சளி பிடிச்சிக்கிட்டு தான் அங்கேயே இருக்க சொல்லிட்டேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு? செம்மையா இடி இடிச்சிட்டு இருக்கு. செம்ம மழைங்க,
வணக்கம்.
நல்ல ஒரு மழை, அருமையான மழை, ஜோன்னு பெய்யுது. பார்த்தீங்களா மின்னல் வேற மின்னுதுங்க, சரசர மின்னல் மின்னுது. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு மழை பெஞ்சிருக்குங்க விருத்தாச்சலத்தில். ரொம்ப நாள் கழிச்சு மழை, அது இந்த மாதிரி மழை பெய்யுது ரொம்ப கஷ்டம்தான். மின்னல் மின்னுது, அப்பா செம மின்னல். இந்த மழைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சூடா டீ சாப்பிட போறோம்.
சூடா டீ குடிக்க போறோம்.
டீ சாப்பிட ஆ எல்லாரும் போயிட்டு ஆ எல்லாரும்லாம் சாப்பிட முடியாது, நாங்க தான் இப்போ டீ சாப்பிட முடியும்.
டீ சாப்பிடுறோம்.
ஏன்னா எங்க ஊர்ல தான் மழை.
எங்க வீட்டுல மழை பெய்யுது.
ஆமா,
சூடா வடையும் போட்டு சாப்பிட போறோம்.
சூடா வடை, சூடா டீ. ஓகே, என்னைக்குமே டீ சாப்பிட்றத விட்டுறாதீங்க.
ஆமா, ஓகே.
டீ தான் நமக்கு ஒரு உயிர் நண்பன்.
ஆமா
ஆ சக்கரை தூக்கலாம், டீ போட்டு டீ எடுத்துட்டு வாங்க.
ஆமா. ஆ ஓகே ஓகே, பாய் பாய்.
ஆ சரியா? பாய். செம மழை பெய்யுதுங்க. பாய் பாய் பாய்.
மழை பெய்யுது சொல்லு. மழை பெய்யுது இங்க.
மின்னல் மின்னுது, இடி இடிக்குது. பாய்ங்க பாய்ங்க.
பாய்.